வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. இறை அருளாலும் குரு அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம் திருக்கணித அடிப்படையில் காண்போம். ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆங்கிலத்தில் பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை. காலை ஆறு முப்பத்தி நாலு வரை திரியோதசியும் அதன் பிறகு சதுர்த்தசியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை பதினொன்று இருபத்தி ரெண்டு வரை மிருகசீசமும் அதன் பின் திருவாதிரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலை ஒம்பது ஒம்பது வரை பிராமிய நாமயோகமும் அதன் பின் ஐந்திரிய நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை ஆறு முப்பத்தைந்து வரை தைத்துளை கரணமும் அதன் பின்பு மாலை ஐந்து நாற்பத்தேழு வரை கரசை கரணமும் அதன் பின் வணிசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் நாலு நாற்பத்தி நாலு முதல் ஆறு பனிரெண்டு வரை மாலை நேரத்தில் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் பனிரெண்டு பத்தொம்போது முதல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை மூணு பதினைந்து முதல் நான்கு நாற்பத்தி நாலு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். இன்று அவசர தேவைகளுக்காக அல்லது முக்கியமாக செல்ல வேண்டி இருப்பவர்கள், மேற்கு திசையை நோக்கி பயணிக்க வேண்டி இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து இன்றைய நாளை சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி இன்றைய நாளில் சிறப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுவாமி விவேகானந்தரின் ஜனன தினமாக காணப்படுகிறது மற்றும் தேசிய இளைஞர் தினமாகவும் இன்றைய சொல்கிறாங்க. அதோடு புலம்பெயர்ந்த தமிழர்கள் தினம். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு உடுப்பு வாங்குறது, நகைகள் வாங்குறது, ஆடை அணிகலன்களை வாங்குறது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பு தரும். அதே மாதிரி உடு உடை ஆடை நிறுவனங்களை ஆரம்பிப்பது, நகைக்கடைகளை ஆரம்பிக்கிறது, களியாட்ட நிலைகளையும் இன்றைய நாள் ஆரம்பிக்கலாம். மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதாவது புதிதாக ப படகு ஓடுதல், மீன் பிடித்தல், மீன் நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்வ, விவசாயம் மற்றும் உணவு சம்பாதித்தல், ஜூஸ் பானங்கள் தயாரிக்கும் தொழில்களை இன்றைக்கு ஆரம்பிக்கிறது மூலியமாக இன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அது நான் மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் பெரிய பெரிய திட்டங்களை இடலாம். இன்றைக்கு பெரிய திட்டங்களை வகுக்கலாம். கம்பெனி சார்ந்த விடயங்கள், தொழில் சார்ந்த விடயங்கள், வாழ்க்கை சார்ந்த விடயங்களில் திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி பெறுவதற்குரிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு செல்வோம். மேசராசி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி உங்களோட பலன் எப்படி இருக்குதுன்னா, இன்றைக்கு கொஞ்சம் நல்ல நாளாக இல்லை, கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் மனக்குழப்பங்களும் சச்சரவுகளும் ஏற்படும். உங்களோட ஆசைகளுக்கு தடைகள் இன்னைக்கு பிறவிக்கப்படும். இதனால் மனக்குழப்பத்தினால தொழிலில் சரியாக உங்களுக்கு வழிகளை செல்ல முடியாமலும் சரியான ஒரு முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலையினால் எதிர்பார்த்த லாபத்தில் சில சில தட்டுப்பாடுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தடைகள் ஏற்படலாம், எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகலாம், மனதில் சஞ்சலங்கள் ஏற்படலாம், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்று மேசராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருப்பது நன்மையை தரும். இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடும் மற்றும் சிவபெருமான் வழிபாட்டையும் தர்ம சாஸ்தா வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்கள், இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இன்று கொஞ்சம் உங்களுக்கு மோசமான நாளாக இருக்கிறது. சகோதர வழியாக தொழில்களில் சில குழ பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், அதனால் உடல் வேதனைகள், உடல் உபாதைகள், எதிர்பார்த்ததை செய்ய முடியாத ஒரு நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. மற்றும் தொழிலில் பிரச்சனை, கடன் கொடுத்தவர்களால் பிரச்சனை, மற்றும் தந்தை வள உறவுகளை பகச்சி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இன்று ஏற்படும். இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய சகல பிரச்சனைகளும் விடுபட்டு இன்றைய நாளை ஒரு சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாட்டையும் வைரவர் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் துர்க்கை காளி போன்ற பெண் தெய்வ வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். புதிய குழந்தை பிறப்புக்கான நல்ல செய்தி உங்கள் காதில் கேட்கும். குழந்தைகளோட படிப்பு விஷயத்தில் வெற்றிகளை காணுவீங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீண்ட நாளாக குடும்பத்தில் சச்சரவுகள் இருந்தால் இன்று பேசி ஒரு சுகமான நிலைக்கு வர முடியும். இன்று உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் மதிப்பும் மரியாதையும் அளிப்பார்கள். பண இருப்புகள் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், குழந்தைகளால் வெற்றி கிடைக்கும். இன்று ஒரு யோகமான அமோகமான நாளாக காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான வழிபாட்டு தெய்வமாக நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் மற்றும் சிவபெருமான் பார்வதி சக்தி வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாளுக்கான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் மேலும் பெருக்கி கொடுக்கும். அடுத்ததாக கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, நீங்கள் எடுக்கிற முடிவால் தாம்பத்தியத்தில் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் மனவேதனைக்குள்ளே உள்ளாக வேண்டி வரும். தாய் வழியிலாகவும் நீங்கள் சில மனசோர்வையும் மனம் ஏமாற்றத்தையும் நோய்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதனால் இன்றைய நாளை நீங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் யோசித்து செயற்படுறது நல்லது. கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் காணப்படும். இதனால தாம்பத்தியத்தில் ஒற்றுமையின்மைங்கிற ஒரு விஷயம் வரும். அப்படி வரும்போது எப்பயும் ஆ சரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு விட்டு கொடுத்து தலையாட்டிட்டு போகிறது மட்டும்தான் நல்லது. இன்றைக்கு குடும்ப சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் பேச்சுவார்த்தைகள் செய்யாமல் இருப்பது கடகராசிக்கு மிக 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 சிறப்பாக இருக்கிறது. இன்று சந்திர பகவான் வழிபாட்டையும் ஆதி பராசக்தி வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளுக்கான சகல இன்னல்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்க்கை உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக அமையும். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசி இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக காணப்படுகிறது. தொழில் சிறப்பு, கடன்களை திருப்பி செலுத்துவீங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்த பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருந்த உடல் உபாதைகள் நோய்களிலிருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணம் இன்றைக்கு எல்லாமே கிடைக்க போகுது. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வரப்போகுது.
வெளிநாட்டில் இருக்கவங்க சகோதரரோ அல்ல சகோதரமாக இருக்க ஒருத்தரோ, உனக்கு இங்கே ஒரு வேலையை ரெடி பண்ணிட்டேன், உனக்கான இங்கே இதுகளை செஞ்சிட்டேன், வியாபாரத்துக்கு இங்கே ஒரு எக்ஸ்போர்ட் இது இம்போர்ட் இது நிறுவனத்தை பார்த்துருக்கேன், நீ இந்த மாதிரி பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணு, ஏற்றுமதி செய், இறக்குமதி செய், வெளிநாட்டு வியாபாரங்கள், கடல் கடந்த வியாபாரங்கள்லாம் இன்றைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக சிம்ம ராசி நேயர்களுக்கு காணப்படுகிறது. மேலும் இந்த சிறப்பை அதிகரிச்சுக்கொள்ள இன்றைய நாளுக்கான வழிபாட்டு தெய்வமாக சிவபெருமான் மற்றும் செவ்வாய் பகவான் மற்றும் ஆதிபராசக்தி வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் மேலும் நன்மைகள் தரக்கூடிய நாளாகவும் காணப்படும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்கள் ஆசைகளால் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்க செய்கிற காரியத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுக்கு சில மன சஞ்சலங்களும் நோய்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் பிரச்சனைகள் வரும். இன்றைய நாளை நீங்கள் ஒரு அமைதியாகவும் பொறுமையாகவும் கடக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. அவசரப்பட்டு எந்த செயலும் செய்யாதீர்கள். வீண் விரயங்கள் ஏற்படும். சில அதிக அலைச்சலாலும் அதிக மன அழுத்தத்தினாலும் உடல் சோர்வுகள் இன்றைக்கி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமை மிக மிக அவசியமான ஒன்றாக இன்றைய நாளில் உங்களுக்கு காணப்படுகிறது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் இன்றைய நாளை நீங்கள் கழிக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இந்த நாளுக்கான வழிபாட்டு தெய்வமாக சிவபெருமான், மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி வழிபாடுகள், குரு வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். இன்றைய நாளில் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். அடுத்ததாக துலா ராசி நேயர்கள். துலா ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாளை பார்த்தோம்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சினால் தொழிலில் சில பாதிப்புகள் ஏற்படும். அதனால குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமையின்மை. இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயற்பட வேண்டும். வீடு வாங்கி விற்பவர்கள், காணி விற்பவர்கள், அதாவது நீங்கள் இன்றைக்கி காணி விற்கிறதுக்கான பேச்சுவார்த்தையோ அல்லது காணி விற்கிறதுக்கான செயற்பாடுகளையோ இன்று செய்யக்கூடாது. இன்று நீங்கள் பொறுமையும் அமைதியும் காக்க வேண்டியது அவசியமாகிறது.
இன்றைய நாளுக்கு மேலும் சிறப்பான நாளாகவும் பாதிப்புகளிலிருந்து தவிர்த்து கொள்ளவும் சிவபெருமான் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் இன்று செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய சகல இன்னலிலிருந்து விடுபட்டு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக, யோகம் தரக்கூடிய நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு எதிர்பார்த்த சகல விடயங்களும் இன்று பூர்த்தியாகக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்கள், தந்தையின் ஆதரவு இன்றைக்கு கிடைக்கும். அதிகமாக அன்பும் ஆதரவும் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. சகோதர வழி மூலியமாகவும் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. உங்களோட பல நாள் முயற்சிக்கான பலனாக வெளிநாடுகளில் மேல மேல் படிப்பதற்காக விண்ணப்பிச்சிருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சுகமான ஒரு நற்செயல் நற்செய்தி ஒன்று உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவும் சிறப்பான நாளாகவும் காணப்படுது. பலர் குலதெய்வ தெய்வங்களுக்கு வழிபாடுகளையும் மற்றும் சில பேர் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நாள் மேலும் சிறப்பான நாளாக அமைய முருகப்பெருமான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாளின் மிக மிக சிறப்பாக மாற்றி அமைத்து கொடுக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, அடிகள் பட வாய்ப்புண்டு. இதனால் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் மனக்குழப்பங்களும் வரும். உங்களுக்கு ஏற்படுற விபத்துனால குடும்பத்தில் இருக்க இருப்புகளை, கையில் இருக்கக்கூடிய இருப்பை நீங்கள் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். இந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் விடுபட்டு கொள்றதுக்கு இன்றைய நாள் நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் காளி துர்க்கை போன்ற காவல் தெய்வ வழிபாட்டுக்களையும் செய்வது மிகவும் சிறப்பாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவி இடையிலே சில சில மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் ஏற்படும். அதனால நீங்கள் மனவேதனைப்பட்டு உடல் சோர்வுக்கும் உங்களுக்கும் உடலில் சில சில குறைபாடுகள், அதாவது நோய்களோ சில இதுகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது மிக மிக நன்மையை தரும். இன்றைய நாளை உங்களுக்கு நல்ல ஒரு நாளாகவும் யோகமான நாளாகவும் பாதிப்புகளிலிருந்து விடுபடவும் மகாலட்சுமி வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு யோகமான நாள். சுற்றுலா இடங்களுக்கு சென்று வருவீங்க. நல்ல ஒரு த்ரீ ஸ்டார் ஃபோர் ஸ்டார் நட்சத்திர ஹோட்டல் உணவகங்களில் போய் உணவுகளை சாப்பிட்றதுக்கான நாளாக இருக்குது. சினிமா, தியேட்டர் போன்ற இடங்களுக்கு போயிட்டு நல்ல ஒரு மூவி, ஒரு படத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இன்றைக்கு நிரம்ப போகுது. இன்றைய நாள் மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாளாக இருக்கிறது. எதிர்பார்த்த ஆசைகள் நிறைவேறாமல், ஆசைகளில் வெளியே சொல்கிறது மூலியமாக அதனால சில பிரச்சனைகள், மூத்த சகோதரர் மூலியமாக சில பிரச்சனைகள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மனக்குழப்பமும் சஞ்சலமும் மனதில் கொஞ்சம் வேதனையுமாக இன்றைய நாள் உங்களுக்கு கழிய போகுது. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மூத்த சகோதரர்கள் ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா அப்படியா சரி அப்படின்னு நீங்கள் தலையாட்டிட்டு இன்றைய நாளை அப்படியே போக்குறது நல்லது. இன்றைய நாளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்த்து இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய நீங்கள் மகாலட்சுமி வழிபாட்டையும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வது மூலியமாகவும் ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் முருகப்பெருமான் வழிபாடுகளையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் யோகமான நாளாகவும் மாறும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை: உண்மை பேசுதல். உண்மைக்கு வாய்மைன்னு ஒரு இன்னொரு பேரும் இருக்கும். வாய்மையே வெல்லும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த வாய்மைனா என்ன, உண்மைன்னா என்ன? ஒன்றும் இல்லைங்க. மற்றவங்களுக்கு துன்பம் தராத எந்த ஒரு சொல்ல நீங்கள் சொன்னாலும் அது உண்மையாக இருக்கும்.
அந்த பொய் சொல்லும்போது உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். மற்றவங்க பாதிக்கப்படுவாங்க. இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது அதில் நிறைய பிரச்சனை வரும். நடக்காத ஒன்றை நடந்துன்னு சொல்லும்போதும் பல பேர் அதில் பாதிக்கப்பட போகிறாங்க. அப்போ வாய்மையை, அதாவது உண்மையை எப்போவும் நம்ம பேசணும். இந்த உண்மைங்கிறது எப்பவுமே உயர்வை தரும். அந்த பேசும்போது சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் ஆனால் அதனுடைய முடிவு வெற்றியாக மட்டும்தான் இருக்கும். எல்லாருக்கும் ஹரிச்சந்திர மகா ராஜாட கதை தெரியும். அவர் உண்மையை கடைசி வரைக்கும் பிடிச்சிருந்தனால அவர் இந்த சோதனையிலெல்லாம் வெற்றி பெற்று மீண்டும் அரசனானார். சோதனைகள் வரலாம். உண்மை பேசுபவருக்கு சோதனையை கட்டாயம் வரும். மனது உறுதியோட அந்த உண்மைகளை நீங்கள் பேசணும். வேதத்தில் ஒரு வாக்கியம் இருக்குது, சத்தியமே ஜெயதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தம் அது? சத்தியத்தையே வெ சத்தியம்தான் ஒரு வெற்றியை கொடுக்கும்னு அர்த்தம். அப்படின்னா நீங்கள் எப்போவுமே உண்மையை பேச தயாராக இருக்கும், வாய்மையே வெல்லும். அந்த கருத்துக்களை நீங்கள் வந்து உள்வாங்கி கொள்ளணும். உண்மையை பேச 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 உங்கள் மனசு இனிமையாகும், வெற்றியை தரும். ஒரு திருடன் ஒரு குரு கிட்ட போகிறான். அந்த குரு பல விடயங்களை சொல்கிறாரு. அவன் எல்லாத்தையும் கேட்குறான். ஆனால் திருட்டு தொழிலை விட முடியாதுங்கிறது அவனுடைய ஒரு கருத்து. அப்போ குரு சொல்கிறார், சரி நீ திருட்டு தொழிலை செய், ஆனால் உண்மையை மட்டும் பேசு. அந்த அவன் உண்மையை பேசுனனால திருட்டு தொழில் செய்தாலும் கூட அவன் உண்மையை பேசுனனால ஒரு ராஜ்யத்துக்கு மந்திரி ஆகுறான் அப்படின்னு ஒரு கதை சொல்லுது. அப்போ உண்மைக்கான சக்தியும் பலமும் என்னவென்று நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. உண்மை நம்மளை மென்மையாக்கும், உண்மை நம்மளை தூய்மையாக்கும், உண்மை நம்மளை தெளிவாக்கும், உண்மை மற்றவங்களை புரிஞ்சுக்கொள்ள வைக்கும். பொய் பேசலாம். எப்போ பொய் பேசலாம் அப்படின்னா, ஒரு உண்மை மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது, துன்பம் தருது அப்படின்னா அதை மறைக்கலாம். மறைக்கிறதுங்கிறது ஒரு பொய் தான். ஆனால் நூற்றில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒம்பது ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் நீங்கள் வந்து உண்மையை பேசணும், அது முக்கியம். ஆனால் ஒரு உண்மையை பேசுகிறனால ஒருத்தர் பாதிக்கப்படுறான்னா அதை மறைக்கலாம், இல்லை தள்ளி போடலாம். அதுக்காக வேண்டி பொய்யே பேசிக்கிட்டு இருக்கணும், மறைச்சிக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. சிலர் சொல்கிறாங்க, உண்மை பேசுகிறனால தோல்வி தான் மிச்சம், உண்மை பேசுனால என்ன பயன், பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னு. அப்படி இல்லை. பொய் பேசுகிறனால உண்மை உண்மை உடனடியாக வெற்றிகள் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, லாபங்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொய்யால் கிடைக்கும் லாபம் நிரந்தரமல்ல, உண்மையால் கிடைக்கும் லாபமானது கல்வெட்டில் பொறிக்கப்பட்ட எழுத்தை போன்றது அப்படின்னு சான்றோர் வாக்கு. அப்போ உண்மையை பேசுங்க, உண்மையாக வாழுங்க, உண்மையான எண்ணத்தோட அனைவருக்கும் அன்பு செலுத்துங்க, வாழ்க்கை வெற்றி பெறும். ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.